வேலைக்கு போறீங்களா, உங்க ட்ரெஸ்ஸிங் கரெக்டா இருக்கணும். கல்யாணமானவங்களுக்கு சேர்த்து சொல்றேன், your dressing must be perfect. உங்களை பார்க்கறவங்களுக்கு தவறான எண்ணங்கள் வரக்கூடாது. அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும். ஆண்களுக்கும் சொல்றேன், பெண்களுக்கும் சொல்றேன். வேலைக்கு போற இடத்துல ஒழுங்கா போங்க, ஒழுக்கமா இருக்கணும். நான் ஒரு குடும்பஸ்தன், நான் ஒரு வீட்டை நடத்துற ஒரு புருஷன், நான் ஒரு குடும்பத்தை நடத்துற மனைவி. ஒழுக்கமா இருந்துட்டு பரிசுத்தமா வாழ்ந்து குடும்பத்தை நடத்தி பிள்ளைகளை பத்திரமா பார்த்து கடைசியில தேவராஜ்யம் போற வழியை பார்க்கணும். சும்மா சர்ச்சுக்கு ஒரு நாள் வந்தேன், இங்க ஒரு வேஷம், ஆபீஸ்ல ஒரு வேஷம், இங்க ஒரு ஆட்டம், ஆபீஸ்ல ஒரு ஆட்டம்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது. சில பேர் I have a broad mind pastor, எங்க அப்பா சொல்லுவாங்க, இந்த பிராட் மைண்ட் எல்லாம் ஃப்ராட் மைண்டுன்னுவாங்க. பிராட் மைண்ட் உனக்கு? தேவனுக்கு பயந்து நடக்க பழகு. ரிலேஷன்ஷிப்ஸ்ல வந்து you need to know how to handle people. நம்மகிட்ட எத்தனையோ பேர் பேச வருவாங்க. பழகு, என்ன விஷயம், என்ன வேலை, வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. ஏன் பர்சனல் விஷயத்த உனக்கு எதுக்கு நான் சொல்லணும், நீ எதுக்கு அந்த கேள்வி என்கிட்ட கேட்கணும், அவசியம் கிடையாது, நான் சொல்ல மாட்டேன். Put a limit. உன்னுடைய ஆபீஸ்ல எதிர்ப்பாளர் சிரிச்சுக்கிட்டு வர்றாங்கன்னு நீ சிரிக்க கூடாது. என்ன விஷயம், என்கிட்ட கதாடிக்க வேண்டிய அவசியம் என்ன? I got my husband, I got my wife. உங்ககிட்ட சிரிச்சு விளையாடுறதுக்கு தேவையே கிடையாது. I have my family, stay away. அந்த லிமிட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணலன்னா you are done, you are finished.